அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது குழந்தை வளர்ப்பு பற்றி பேசப்போகிறேன். குழந்தைக்கு முதலில் உணவு கொடுப்பது சரியான முறையில் கொடுக்க வேண்டும். பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, வளர்ந்த குழந்தையாக இருந்தாலும் சரி. முதலில் பிறந்த குழந்தைகளை பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் சரியான முறையில் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். சில பேருக்கு தாய்ப்பால் குறைவாக இருக்கலாம். அப்படி குறைவாக இருந்தால் அவர்களுக்கு பாட்டிலில் பால் கொடுப்பார்கள். நானும் என் என் என்னோடய பிள்ளைகளுக்கு அப்படி தான் கொடுத்தேன். அதை என்ன அப்படின்னா, அதில் ஒரு மிஸ்டேக், ஒரு தப்பு என்ன பண்ணாங்கன்னா, அது நான் செய்யலை, அம்மா செஞ்சாங்க. எனக்கு அப்போ விவரம் தெரியாது. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்றது எனக்கும் தெரியாது. எப்படின்னா, இப்போ குழந்தைக்கு வந்து பால் கம்மியாக இருக்குன்னு பசும்பாலோ ஆவின் பாலோ அந்த மாதிரி கொடுக்குறோம். கொடுக்கையில் என்ன செய்கிறதுனா, சீனி சர்க்கரை அதான் அதை போட்டு கொடுத்துட்றது. அதை வந்து கொடுக்கக்கூடாது. அதனால என்ன ஆகும், குழந்தைக்கு வந்து வயிற்றுல பூச்சி தங்கும். அதுக்கப்புறம் இன்னும்.